2026ல பைக் வாங்க போறீங்களா? டாப் 10 ஆப்ஷன் இதோ. முதல்ல இளைஞர்களின் ஃபேவரட் Yamaha R15 V4, செம்ம ஸ்டைல். எப்பவும் கெத்து காட்ட ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350. வேகம் தான் முக்கியம்னா கண்ணை மூடிட்டு கேடிஎம் டுக் எடுங்க. பர்ஃபார்மன்ஸ் மற்றும் பட்ஜெட்ல வேணும்னா TVS Apache RTR 160. All time rock star நம்ம பஜாஜ் பல்சர் NS 200. மைலேஜ் முக்கியம்னா நம்ம ஹீரோ ஸ்பிளெண்டர் தான் ராஜா. ஸ்மூத் டிரைவிங்க்கு ஹோண்டா SP 125 ஒரு நல்ல சாய்ஸ். சிட்டி ரைடுக்கு செம்ம ஆக்ரேஸான யமஹா MT 50. Long travel போக சுசுகி கிசர் SF 250 best. இதுல உங்க ஃபேவரட் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. 2026ல கம்மி விலையில் அதிக மைலேஜ் வரும் டாப் 10 பைக்ஸ். முதல்ல வரும் 59,000 கிடைக்கிற ஹீரோ HF 100. 70 kilometre mileage தரும் கிங்கு டிவிஎஸ் ஸ்போர்ட். நல்ல கம்ஃபர்ட் வேணும்னா பஜாஜ் பிளாட்டினா 100 எடுங்க. ஹோண்டாவோட ஸ்மூத் இன்ஜின் கொண்ட ஷைன் 100. எப்பவுமே நம்பர் ஒன் நம்ம ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் தான். ரக்கட் லுக்கில் நல்லா உழைக்கக்கூடிய டிவிஎஸ் ரெய்டர். ஆஃப் ரோடுக்கு பட்ஜெட்டில் செட் ஆகிற பஜாஜ் சிடி 110X. 125 சிசியில் ஸ்போர்ட்டி லுக் வேணும்னா டிவிஎஸ் ரைடர் தான் பெஸ்ட்டு. பர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஸ்டைலுக்கு ஹோண்டா SP 125. நம்பகமான உழைப்பிற்கு ஹீரோ HF deluxe. இதில் உங்கள் சாய்ஸ் எது? கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.